அனைவருக்கும் வணக்கம். கௌரவ வம்சத்தில் தோன்றிய சம்வர்ணராஜன் மற்றும் சூரிய புதல்வியான தபதி இவர்கள் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்ததையும், அந்த காதல் வசிஷ்டர் மூலம் திருமணத்தில் முடிந்ததையும், அவர்களின் வம்சத்தில் தோன்றியதால் தான் உன்னை தாபத்தியன் என்றும் தபதியின் வம்சத்தில் தோன்றியவனே என்றும் குறிப்பிட்டேன் என்று கந்தர்வன் அர்ஜுனனுக்கு உரைத்து முடித்ததை முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். தன்னுடைய வம்சத்தின் முன்னோர்களான சம்வர்ணராஜன், தபதி இவர்களின் வாழ்க்கை வரலாற்றை கேட்ட அர்ஜுனன் சிறந்த பக்தியுடன் பூரண சந்திரனைப் போல பிரகாசித்தான். சிறந்த வில்லாளியான அர்ஜுனன் வசிஷ்டருடைய மிகுந்த தவ வன்மையை பற்றி அறிந்து மிகவும் வியப்படைந்து கந்தர்வனை நோக்கி, கந்தர்வ ராஜாவே, எந்த மகரிஷி எங்களுடைய முன்னோர்களுக்கு புரோகிதராக இருந்தாரோ அவர் வசிஷ்டர் என்று உன்னால் எனக்கு சொல்லப்பட்டது. அவருக்கு வசிஷ்டர் என்ற பெயர் ஏற்பட்டது எவ்வாறு என்பதையும், மேலும் அந்த பகவானான ரிஷி எப்படிப்பட்டவர் என்பதையும் நான் கேட்க விரும்புகிறேன், அதையும் எனக்கு சொல் என்று அர்ஜுனன் கேட்டான். அதை கேட்ட கந்தர்வன் வசிஷ்டருடைய கதையை கூற ஆரம்பித்தான். வசிஷ்டர் பிரம்மாவினுடைய மானச புத்திரர், அதாவது பிரம்மாவின் அனுகிரகத்தினால் தோன்றியவர் என்று பொருள். நல் குணங்கள் அனைத்தும் பொருந்திய அருந்ததியின் கணவர். தேவர்களாலும் வெல்ல முடியாத காம குரோதங்கள் இரண்டையும் அவர் தன்னுடைய தவத்தினால் ஜெயித்தவர். அந்த காம குரோதங்கள் இரண்டும் வசிஷ்டருக்கு கால் பிடித்து கொண்டிருந்தன. அதாவது காம குரோதங்கள் இரண்டும் உருவம் எடுத்து அவரது கால்களை பிடித்துவிடும் வேலைக்காரர்களாக இருந்தன என்று பொருள் கொள்ளலாம். இந்திரியங்களை வசப்படுத்தியதனால் அவர் வசிஷ்டர் என்று அழைக்கப்படுகிறார். மனிதர்களாலும் தேவர்களாலும் வெல்ல முடியாத காம குரோதங்கள் எவ்வாறு அவரால் ஜெயிக்கப்பட்டனவோ அவ்வாறே எதிரிகளும் ஜெயிக்கப்பட்டனர், லோகங்களும் ஜெயிக்கப்பட்டன. லோகங்களுக்கு போகிற வழிகளும் திசைகளும் ஜெயிக்கப்பட்டன. சிறந்த ஞானம் உள்ள வசிஷ்டர் விசுவாமித்திரர் செய்த பிழையினால் உண்டான மிகுந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு குசிக வம்சத்தவரை அழிக்காமல் இருந்தார். புத்திர சோகத்தினால் கொதிப்புற்ற போது வல்லமை உள்ளவராய் இருந்தும் வல்லமை இல்லாதவன் போல விசுவாமித்திரரை அழிக்கத்தக்க கொடிய செயலை செய்யாமல் இருந்தார். இறந்து போன தனது புத்திரர்களை யமன் வீட்டில் இருந்து திருப்பி கொண்டு வரக்கூடிய வல்லமை பெற்று இருந்தும் கருங்கடலானது கரையை மீறாமல் இருப்பதைப் போல அடக்கத்தோடு இருந்தார். மனிதர்களில் சிறந்தவர்களாகிய இக்ஷவாகு வம்சத்தவர்களான ஸ்ரீராமர் முதலிய அனைத்து அரசர்களும் மனதை ஜெயித்தவராகிய அந்த மகா ஆத்மாவை சேர்ந்த பிறகுதான் இந்த பூமி முழுவதையும் வெற்றி கொண்டு ஆண்டு வந்தனர். அந்த அரசர்கள் ரிஷியாகிய அந்த வசிஷ்டரை புரோகிதராக பெற்று அநேக யாகங்களை செய்தனர். தேவர்களுக்கு பிரகஸ்பதி இருப்பதைப் போல அந்த பிரம்ம ரிஷி அந்த அரசர்கள் எல்லோருக்கும் குருவாயிருந்து பல்வேறு யாகங்களை செய்து வைத்தார் என்று வசிஷ்டரின் வரலாற்றை அந்த கந்தர்வன் அர்ஜுனனுக்கு சுருக்கமாக கூறி முடித்தான். பிறகு அர்ஜுனனை நோக்கி, ஆதலால் அர்ஜுனா, தர்மத்தையே முதன்மையாக உள்ளத்தில் கருதியவரும் வேதங்களும் தர்ம சாஸ்திரங்களும் தெரிந்தவரும் மனதிற்கு இனியவரும் நல்குணங்களை கொண்டவரும் ஆகிய ஒரு பிராமணரை புரோகிதராக நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். பார்த்தனே, பூமியை ஜெயிக்க விரும்புகின்ற நல்குலத்தில் பிறந்த சத்திரியன் ராஜ்யத்தின் அபிவிருத்திக்காக முதலில் புரோகிதரை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பூமியை வெல்ல விரும்புகின்ற அரசன் பிராமணரை முன்னிட்டு கொள்ள வேண்டும். ஆதலால் குணவானும் வித்வானும் அறம் பொருளின் உண்மையை அறிந்தவரும் ஆகிய ஒரு பிராமணரை புரோகிதராக நீங்கள் அடைய வேண்டும் என்று அந்த கந்தர்வன் அர்ஜுனனுக்கு கூறி முடித்தான். அதை கேட்ட அர்ஜுனன் அவ்வாறே ஆகட்டும் என்று கூறி, பிறகு வசிஷ்டருக்கும் விசுவாமித்திரருக்கும் இடையே விரோதம் எதனால் உண்டானது, அதை பற்றி முழுவதுமாக எங்களுக்கு சொல் என்று கந்தர்வனிடம் கேட்டுக்கொண்டான். அர்ஜுனா, இந்த வசிஷ்டருடைய சரித்திரத்தை எல்லா லோகங்களிலும் புராணம் என்று சொல்கின்றனர். அதை நான் உள்ளது உள்ளபடியே உனக்கு சொல்கிறேன் கேள். கான்யா குப்ஜ தேசத்தில் குஷிகரின் புத்திரரான காதி என்று பெயர் கொண்ட புகழ்பெற்ற ஒரு மகாராஜர் இருந்தார். அந்த தர்ம ஆத்மாவின் புத்திரர் தான் விசுவாமித்திரர். அந்த விசுவாமித்திரர் சேனைகளையும் வாகனங்களையும் மிகுதியாக அடைந்து பகைவரை அழிப்பவராக இருந்தார். அவர் தம் சேனைகளுடன் மகா வனங்களில் வேட்டையாடி திரிந்தார். அழகான மலைகளிலும் பாலை வனங்களிலும் மான்களையும் பன்றிகளையும் வேட்டையாடி களைத்த அவர் தண்ணீரை விரும்பி தன் சேனைகளோடு வசிஷ்டருடைய ஆசிரமத்திற்கு சென்றார். விசுவாமித்திரரை கண்ட வசிஷ்டர் அவரை மரியாதையோடு வரவேற்றார். களைப்புற்று வந்த விசுவாமித்திரருக்கு சிறந்த முறையில் விருந்தோம்பல் செய்தார். வசிஷ்டர் தன்னிடம் இருக்கும் காமதேனுவிடம் வேண்டியவற்றை கொடு என்று கட்டளையிட்டார். அந்த காமதேனு அவருடைய கட்டளையை ஏற்று ஆவியோடு கூடிய பர்வதம் போன்ற அன்ன குவியல்களையும் மோர், ரசம், துவையல் முதலியவற்றையும் பருப்புகளையும் தயிர் கலந்த அன்னங்களையும் நெய் நிரம்பிய பாத்திரங்களையும் சர்க்கரை பொங்கலையும் கரும்புகளையும் தேன் நிறைந்த பாத்திரங்களையும் மயிரேயம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு வகை உயர்ந்த மதுவையும் மிகுதியான பாலையும் 6 ரசங்களும் சேர்ந்த அமிர்தத்துக்கு ஒப்பான உடலுக்கு பலம் தருகின்ற சிறந்த ரசாயனத்தையும் உண்ணத்தக்கவையும் குடிக்கத்தக்கவையுமான பல வகை பொருட்களையும் அமிர்தத்துக்கு ஒப்பான லேகியங்களையும் பல வகையான விலைபெற்ற இரத்தினங்களையும் ஆடைகளையும் மிகுதியாக கொடுத்தது. விசுவாமித்திரரும் அவருடைய மந்திரிமார்களும் சேனைகளும் காமதேனு வழங்கிய அந்த அற்புத உணவை சுவைத்து மகிழ்ந்து திருப்தி அடைந்தனர். தலை, கழுத்து, தொடைகள், வால் மற்றும் மடி ஆகிய 5 அவயங்களும் நீண்டதும் அழகான விழாப்புறங்களும் தொடைகளும் உடையதும் நெற்றியும் 2 காதுகளும் 2 கண்களும் பருத்திருப்பதும் அழகிய கண்களையும் அழகிய உருவத்தையும் கொண்டதும் நல்ல லட்சணங்கள் பொருந்தியதும் அழகான கொம்புகள் உடையதும் மனதிற்கு இனியதுமாக விளங்கும் அந்த காமதேனு பசுவை பார்த்து விசுவாமித்திரர் வியப்படைந்தார். பிறகு விசுவாமித்திரர் வசிஷ்டரிடம், பிராமணரே, 10 கோடி பசுக்களையாவது அல்லது என்னுடைய ராஜ்யத்தையாவது பெற்றுக்கொண்டு இந்த அழகிய நந்தினி பசுவை எனக்கு கொடுங்கள். நீங்கள் என்னுடைய ராஜ்யத்தை அனுபவியுங்கள் என்று கூறினார். அதை கேட்ட வசிஷ்டர், தேவதைகளுக்கும் அதிதிகளுக்கும் பிதிர்களுக்கும் எம்மை புரோகிதராக வைத்து யாகம் செய்பவருக்குமாகவே இந்த நந்தினி எனும் பசு இருக்கிறது. குற்றமற்றவரே, நீங்கள் உங்களுடைய ராஜ்யத்தை கொடுத்தாலும் இதை என்னால் உமக்கு கொடுக்க முடியாது என்றார். அதை கேட்ட விசுவாமித்திரர், பகவானே, இந்த பசு ரத்தினம், ரத்தினத்தை எடுத்துக் கொள்பவனே அரசன். நான் ஒரு சத்திரியன், நீங்களோ தபஸ்வியும் வேத தியானத்தையும் கருவிகளாக உடைய பிராமணர். சாந்தர்களும் மனதை அடக்கியவர்களும் ஆகிய பிராமணர்களுக்கு பராக்கிரமம் ஏது? என்னிடமிருந்து 10 கோடி பசுக்களை வாங்கி கொண்டு நான் விரும்பிய இந்த நந்தினி பசுவை நீங்கள் எனக்கு கொடுத்து விடுங்கள். இல்லாவிட்டால் நான் எனது சத்திரிய தர்மத்தை முன்னிட்டு இந்த நந்தினி பசுவை பலாத்காரமாக கவர்ந்து செல்வேன் என்று கோபமாக கூறினார். அதை கேட்ட வசிஷ்டர் அமைதியுடன், நீங்கள் சேனையை கொண்டிருப்பவர், அரசர், சத்திரியர், கைவன்மை உள்ளவர். நீங்கள் எதை செய்ய விருப்பம் கொண்டீரோ அவ்வாறே செய்யுங்கள், உடனே செய்யுங்கள் என்றார். வசிஷ்டர் இவ்வாறு அனுமதி கொடுத்த பிறகு விசுவாமித்திரர் ஹம்சத்திற்கும் சந்திரனுக்கும் ஒப்பான காமதேனுவை பலவந்தமாக பிடித்து இழுத்தார். உத்தம குணமுள்ள அந்த வசிஷ்டருடைய நந்தினி எனும் காமதேனு பசு விசுவாமித்திரராலும் அவருடைய சேனைகளாலும் பலாத்காரமாக இழுக்கப்பட்டு கசைகளாலும் தடிகளாலும் அங்கும் இங்கும் அடித்து துரத்தப்பட்டு மிகுதியாக துன்பப்படுத்தப்பட்டது. பிறகு அம்மா என்று கூவிக்கொண்டு அந்த நந்தினி பசு விசுவாமித்திரரிடம் உள்ள பயத்தினாலும் அவரது சேனைகளிடம் உள்ள பயத்தினாலும் வருத்தமுற்று வசிஷ்டரை சரணடைந்து, பகவானே, கொடியவர்களான விசுவாமித்திரருடைய சேனைகளில் உள்ள அனைவரும் கசைகளாலும் தடிகளாலும் என்னை அடித்து துன்பப்படுத்துகின்றனர். நான் அனாதை போல இருக்கிறேன். ஏன் என்னை நீங்கள் கவனிக்காமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டது. நந்தினி பசுவை பார்த்த வசிஷ்டர், பிரியமுள்ள நந்தினியே, அடிக்கடி கதறுகின்ற உன் சத்தத்தை நான் கேட்கிறேன். நீ விசுவாமித்திரரால் பலவந்தமாக இழுக்கப்படுகிறாய். அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் பொறுமை குணம் கொண்ட பிராமணன் அல்லவா என்று கேட்டார். பலவாறு மிகுதியாக துன்பப்படுத்தப்பட்டும் அந்த நந்தினி பசுவானது வசிஷ்டருடைய ஆசிரமத்தை விட்டு நகரவே இல்லை. இதன் பிறகு என்ன நடந்திருக்கும்? தன்னை சரணடைந்த காமதேனு பசுவை வசிஷ்டர் காத்திடுவாரா, அல்லது காமதேனு விசுவாமித்திரரால் கவர்ந்து செல்லப்படுமா? அதை அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.